Welcome Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், 27 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கட்டாரில் 3 லட்சம் பேர் மட்டுமே கட்டார் நாட்டு குடியுரிமை பெற்றவர்கள். வெளிநாட்டவருக்கு நிரந்தர குடியுரிமை வழங்குவது வளைகுடா நாடுகளில் நடைமுறையில் இல்லை. இந்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்து விட்டாலும் சில நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த மசோதாவின்படி கட்டார் நாட்டு பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் வெளிநாட்டவரின் குழந்தைகள் மற்றும் சிறப்பாக பணிபுரியும் வெளிநாட்டவர்களுக்கு கட்டாரில் வசிக்க நிரந்தர அனுமதி வழங்கப்படும். இந்த புதிய சட்ட மசோதாவின் கீழ் குடியுரிமை பெற தகுதி பெற்றவர்களுக்கு உள்துறை அமைச்சகம் சட்ட அனுமதி வழங்கும். மேலும் பெரும்பாலானோர் வெளிநாட்டினர். வளைகுடா நாடுகளில் வெளிநாட்டு தொழிலாளர்களே அதிக எண்ணிக்கையில் வசிக்கின்றனர். அவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்படுவது அபூர்வம். சுமார் 27 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கட்டாரில் 3 லட்சம் பேர் மட்டுமே கட்டார் நாட்டு குடிமக்கள். யோசித்து பாருங்கள். புதிய சட்டத்தின்படி நிரந்தர குடியுரிமை பெறுவோர்களுக்கு இலவச கல்வி மற்றும் சுகாதார வசதிகளுடன் அங்கு சொத்து வாங்கும் உரிமையும் கிடைக்கும். வெளிநாட்டினர் அங்கு தொழில் தொடங்க வேண்டுமானால் கட்டாரில் நிரந்தர குடியுரிமை பெற்றவர்களுடன் கூட்டு வைக்க வேண்டிய கட்டாயம் என்பது குறிப்பிடத்தக்கது. தனி மனித வருமானத்தில் உலகிலேயே பெரிய செல்வந்த நாடான கட்டாரில் 2022ஆம் ஆண்டு உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் நடைபெற உள்ளன. அந்த பணிகளில் ஈடுபட உள்ள ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு தொழிலாளர்களின் நிலைமையை மேம்படுத்த வேண்டும் என்று சர்வதேச அளவில் அழுத்தங்கள் எழுந்துள்ளன. மேலும் தொழிலாளர் சீர்திருத்தம் தொழிலாளர்களுக்கான சீர்திருத்தங்களை மேற்கொண்டுள்ளதாக அரசு கூறுகிறது. தீவிரவாத நடவடிக்கைகளை கட்டார் ஊக்குவிப்பதாக கட்டார் மீது குற்றஞ்சாட்டிய சவுதி அரேபியா, பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்டுகள் ஆகிய நாடுகள் ஜூன் 5ஆம் தேதி முதல் பல்வேறு தடைகளை கட்டார் மீது விதித்தன. அரபு நாடுகளில் வசிக்கும் கட்டார் குடிமக்கள் 14 நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் என்று தங்கள் குடிமக்கள் கட்டாரில் இருந்து வெளியேறுமாறும் உத்தரவிட்டதோடு கட்டாருடனான போக்குவரத்தையும் முறித்து கொண்டன. மேலும் கபாலா என்றழைக்கப்படும் பணி வழங்கும் அமைப்பு முறையின்படி கட்டார் மற்றும் வளைகுடா நாடுகளில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணிமாறுதல் செய்ய வேண்டும் என்றாலும் நாட்டை விட்டு வெளியேற வேண்டுமென்றால் முதலாளியிடமிருந்து அனுமதி பெற வேண்டும்.
உள்துறை அமைச்சகம் நிரந்தர குடியுரிமை கோரிக்கைக்கான விண்ணப்பங்களை பரிசீலிக்க ஒரு குழுவை நியமிக்கும் என்று KUNA கூறுகின்றது. வெளிநாட்டவர்களுக்கு நிரந்தர குடியுரிமை கொடுப்பதற்கு உள்நாட்டில் எதிர்ப்பும் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டால் உள்நாட்டின் கட்டமைப்பு மாறிவிடுமோ என்ற அச்சம் நிலவுகிறது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் 27 லட்சம் மக்கள் தொகை கொண்ட கட்டாரில் 3 லட்சம் பேர் மட்டுமே கட்டார் நாட்டு குடிமக்கள். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை எங்கள் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.